ஃபைட் பண்ணிட்டு இருக்கேன் அதை தான் நான் கம்ப்ளைண்டாக உள்ள வச்சிருக்கேன் நான் வந்து ஒரே நிமிஷம் நான் வந்து அட்ரஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டேன் நான் கண்டிப்பாக எல்லாருமே அட்ரஸ் பண்ணுவேன் இப்போ என்னன்னா அவர் என்னை ஏமாத்திருக்காரு இந்த குழந்தைக்கான ஒரு பதில் வேணும் அவர்தான் இந்த குழந்தையோட அப்பா அதை வந்து அவர் வந்து எனக்கு ஒரு பதில் சொல்லணும் ஆமா ஆமா ஆல்ரெடி பண்ணியாச்சு இட்ஸ் பீன் இயர்ஸ் நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகி இயர்ஸ் ஆகுது ஸோ

அதுக்காக நான் வந்து நான் வந்து கம்ப்ளைண்ட் உள்ள கொடுத்துருக்கேன் நான் ட்ரை பண்ணிட்டேங்க நான் ஃபுல்லாக வந்து அவரை வந்து ட்ரை பண்ண ரீச் பண்ணிட்டேன்

அதாவது அவங்க அம்மா அப்பா வந்து என்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க வெளியே எதுவும் வந்து பண்ண வரலாம் ஸோ அதனால நாங்கள் பாட்டுக்கு ஒரு பீஸ்ஃபுல் லைஃப் தான் வாழ்ந்துட்டுருக்கோம் இருக்கோம் இப்போ ஒரு சில உண்மைகள் தெரிய வரும்போது அது வந்து இதாகிறதுனால நான் வந்து இந்த குழந்தைக்கா நான் இப்போவும் வந்து இந்த குழந்தைக்காக தான் நான் ஃபைட் பண்றேன் வேற எதுக்காகவும் நான் ஃபைட் பண்ணல இந்த குழந்தையோட அப்பா அவர் என் கணவர் மாதம்பட்டி ரங்கராஜ் எப்போ என்ன பேசுங்க கடைசியாக ஒன் வீக் பிஃபோர் பார்த்துங்க அவர் பேச ரெடியாகலை அபியூஸ்ல முடிஞ்சது நான் பேச போகும்போது அவர் அடிச்சுட்டா முன்னாடி என்ன தாக்கினா அவர் பேசுறதுக்கு ரெடியா இல்லையாங்க அவர் கூட இருக்கிறவங்க யாரும் அவருக்கிட்ட என்கிட்ட பேசக்கூடாதுன்னு ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்கன்னு சொன்னார்